கள்ளச்சாராயம் அருந்தி அருந்திய இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் காலமான செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் மனவேதனையும் அளிக்கிறது என்று விஜய் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல் நலம் பெற இறைவனை பிரார்த்திப்பதாகவும் விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் தாமோதரன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். தாமோதரன், வணக்கம், சொல்லுங்க. கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு விஜய் அவர்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அரசு நிர்வாகத்தின் அலட்சியம் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். விவரங்களை வழங்குங்க.
வணக்கம் நேற்று இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி நேற்று தினத்தை பொறுத்தவரை இருபத்தி ஐந்துக்கும் பேருக்கு மேற்பட்டோர் இறந்திருக்கிறார்கள். அது குறித்தான செய்தியை தொடர்ந்து நம்ம ஒளிபரப்பு கொண்டு வருகிறோம். இந்நிலையில் இன்று காலை நிலவரப்படி முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதள வலைதள பக்கத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். இதில் இந்த சம்பவம் மிகுந்த அதிர்ச்சியையும் மனவேதனையும் அளிக்கிறது. அதே போல உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு தனது அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல் நலம் பெற்று அவர்கள் நல்லபடியாக ஆக வேண்டும் என்ற ஒரு தகவலையும், அதே போல கடந்த ஆண்டு இதே நிகழ்வு காரணமாக பல உயிர்களை இழந்து போயிருக்கும் நிலையில் தற்போது இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தை காட்டுகிறது என்ற ஒரு தகவலையும் அவர் பகிர்ந்திருக்கிறார். குறிப்பாக ஏற்கனவே இதற்கு முன்பு நடைபெற்ற சம்பவங்கள் சம்பவத்தை குறிப்பிட்டு அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்த நபர்கள் இதற்கு முன்பு நாம் பார்த்திருக்கிறோம். அதே போல தற்போது நடந்து நடந்திருக்கின்ற இந்த சம்பவத்தையும் அவர் ஒரு மேற்கோள் காட்டி இந்த அறிவிப்பினை தற்போது சமூக வலைதள பக்கத்தில் அவர் பதிவு செய்திருக்கிறார். மேலும் இது போன்ற சம்பவங்கள் நிகழாத வண்ணம் இனிமேலாவது தமிழக அரசு கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும், அதே போல இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் இந்த சமூக வலைதள தகவலை தெரிவித்திருக்கிறார்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.